வணக்கம் பசியின் வாசிப்புகளில் பார்த்திவன் கனவு முதலாம் பாகத்தில் போர் முரசு வீட்டு வாசலில் இருந்து குதிரை கிளம்பி போன சத்தம் கேட்டதும் வள்ளி முற்றத்திற்கு வந்தாள் மாரப்ப பூபதி உதைத்து தள்ளிய கத்திகளில் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு தாத்தா இந்த கத்தி கேடயம் எல்லாம் நீ செய்த என்ன பிரயோஜனம் நமது மகாராஜாவை பத்தி அப்படி கேவலமா பேசியவன சும்மா தானே விட்டு விட்டாய் என்று ஆத்திரத்தோட கேட்டாள் ஏன் வள்ளி உனக்கு இவ்வளவு கோபம் நீ சொன்னதைத்தானே நமது பழைய சேனாதிபதியும் சொன்னார் சண்ட வேண்டாம் என்று என்றான் கிழவன் சேச்ச நான் சண்டை வேண்டாம் என்று சொன்னேனா சண்டை எதற்காக என்று தெரியாமல் தானே கேட்டேன் என்று வள்ளி சொன்ன போது அவள் கண்களில் நீர் ததும்பிற்று ஆமாம் வள்ளி அதைத்தான் நான் சொல்ல ஆரம்பித்த போதுதான் இந்த பாவி வந்து விட்டான் வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி தேசத்தின் மீது படையெடுத்து வந்து பல அட்டூரியங்கள் செய்துவிட்டு திரும்பி போனதை சொன்னேன் அல்லவா அதற்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக நரசிம்ம சக்கரவர்த்தி வெகுகாலம் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார் கடைசியில் ஆறு வருஷத்துக்கு முன்பு அவர் வாதாபியின் மேல் படையெடுத்து சென்றார் அப்போது நமது பார்த்திப மகாராஜாவையும் தமது படைகளுடன் வந்து சேர்ந்து கொள்ளும்படி ஓலை அனுப்பினார் அதற்கு ராஜா அப்படியே செய்வதாகவும் ஆனால் அதற்கு பிரதியாக அன்று முதல் உறையூரில் இருந்து கப்பம் வாங்குவதை நிறுத்திவிட வேண்டும் என்றும் சோழ நாட்டின் புலிக்கொடிக்கு சுயமரியாதை சமமரியாதை கொடுக்க வேண்டும் என்றும் செய்தி அனுப்பினார் இதை நரசிம்ம சக்கரவர்த்தி கவனிக்கவே இல்லை மறு ஓலை கூட அனுப்பாமல் படை கிளப்பி போய்விட்டார் அன்று முதல் பார்த்திப மகாராஜாவும் காஞ்சிக்கு கப்பம் அனுப்புவதை நிறுத்திவிட்டார் அது காரணமாகத்தான் யுத்தம் வந்திருக்கிறது வள்ளி அப்போது நீயே சொல்லு பார்த்திப மகாராஜா முன்வைத்த காலை பின் வைத்து சக்கரவர்த்தியிடம் சரணாகதி அடைந்து விடலாமா நமது சிராப்பள்ளி மலையில் போட்ட கொடியை தாழ்த்தி பல்லவர்களின் எருது கொடியை மறுபடியும் பறக்க விடலாமா அந்த அவமானத்தை சகித்துக் கொண்டாவது இந்த சோழ தேசத்து மக்கள் எதற்காக உயிரை வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் அந்த நியாயமெல்லாம் எனக்கு தெரியாது தாத்தா நமது பார்த்திப மகாராஜா என்ன செய்கிறாரோ அதுதான் சரி அவருக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் எல்லாரும் பொல்லாத பாவிகள் அவர்கள் நரகத்துக்கு தான் போவார்கள் இந்த மாரப்ப பூவதையை நீ சும்மா விட்டு விட்டாயே என்று எனக்கு இருக்கிறது தாத்தா நமது மகாராஜா எவ்வளவு நல்லவர் தெரியுமா ஆமாம் நமது மகாராஜா ரொம்ப நல்லவர் தான் ஆகையினால் தான் இந்த குளம் கெட்ட மாரப்பனுக்கு இவ்வளவு இடம் கொடுத்து தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கூத்தாடினார் என்ன சொல்லுகிறாய் தாத்தா சரியாகத்தான் சொல்லுகிறேன் இந்த மாரப்ப பூபூதி நமது மகாராஜாவின் சொந்த சகோதரன் அல்ல பழைய மகாராஜா ஐம்பது வயதுக்கு மேல் சபலம் தட்டி யாரோ ஒரு மூதேவியை கல்யாணம் செய்து கொண்டார் ஊரில் யாருக்குமே அந்த கல்யாணம் பிடிக்கவில்லை அந்த மூதேவியின் பிள்ளைத்தான் இந்த மாரப்பன் பழைய மகாராஜா செத்து போகும்போது பார்த்திபருக்கு பிள்ளை குழந்தை இல்லாவிட்டால் இவனுக்கு பட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனாராம் விக்கிரம இளவரசர் பிறக்கும் வரையில் இவன் தான் யுவராஜாவாக விளங்கினான் பார்த்திப மகாராஜா எவ்வளவோ இவனிடம் அன்பு காட்டி கௌரவம் அளித்து சேனாதிபதி பதவியும் கொடுத்திருந்தார் இவனோ நன்று கேட்ட பாதகனாக இருக்கிறான் குலத்தின் குணம் எங்கே போகும் இவனோடு உனக்கு என்னத்திற்கு சகவாசம் தாத்தா இவனுக்கு நீ ஜோசியம் செல்வது என்ன வேண்டி கிடந்தது உன்னால் ஏற்பட்ட தான் வள்ளி என்றான் கிழவன் வள்ளி திடுக்கிட்டு என்னால் ஏற்பட்டதா நன்றாக இருக்கிறதே கதை என்றாள் உன்னால் ஏற்பட்டதுதான் இத்தனை நாளும் உன்னிடம் சொல்லாமல் வைத்திருந்ததே இப்போது சொல்ல போகிறேன் வள்ளி காலம் ரொம்ப அபாயமான காலம் நமது மகாராஜாவுக்கு என்ன நேருமோ ராச்சியம் என்ன கதியடியுமோ தெரியாது இந்த மாரப்ப பூபதி யுத்தத்துக்கு போக மாட்டான் என்று மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரியும் நீ இவன் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ன தாத்தா ரொம்ப பயமுறுத்துகிறாய் இந்த கரிமூஞ்சியிடம் எனக்கு என்ன பயம் என்று வள்ளி கேட்டாள் நான் சொல்லுகிறதை கொஞ்சம் கேள் அம்மா ஒரு காலத்துல இந்த மாரப்ப பூபதி தன்னை உனக்கு கட்டி கொடுக்க வேணும் கேட்டுக்கொண்டிருந்தான் அவன் தலையில இடி விழ என்றாள் வள்ளி அவன் தலையில இடிவிழவில்லையே அம்மா என் தலையில அல்லவா விழுந்தது கிரக சஞ்சார ரீதியாக அப்போது நம்ம குடும்பத்துக்கு ஏதோ பெரிய விபத்து வரப்போகிறதுன்னு நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் இந்த மாரப்ப பூபதி தன் நாட்கள் அழைச்சு கொண்டு வந்து உன்னை தூக்கி கொண்டு போவதாக இருந்தான் இதுவும் எனக்கு தெரிந்தது நீயும் உன் தமையன்மார்களும் அப்போது வீட்டில் இருந்தா ரத்த கலரியாகும் என்று எண்ணித்தான் எல்லோரையும் அக்கறையில் உள்ள கல்யாணத்துக்கு போங்கன்னு அனுப்பிச்சு வச்சு எவன் நடு ஆற்றுல சூறாவளி காற்றா வந்தான் உன் அண்ணன்மாரெல்லாம் செத்து போனாங்க சுவாமி ஒன்ன மட்டும் எனக்கு கொடுத்தார் இப்படி சொல்லிவிட்டு கிழவன் பெருமூச்சு விட்டான் ஆகாயத்தை பார்த்து ஏதோ யோசனையில் ஆழ்ந்தான் பள்ளி இத்தனை நாளும் சொல்லவில்லையே தாத்தா இவன் தானா என் அண்ணன்மார்களுக்கெல்லாம் அவனாக வந்தவள் அப்புறம் என்ன நடந்தது என்று கேட்டாள் நீங்க எல்லோரும் படகேறி போன பிறகு நான் எதிர்பார்த்தபடியே இவன் தன் ஆட்களோட வந்தான் வீட்டுல நீ இல்லைன்னு கண்டதும் தம்மு தூமுன்னு என்று குதிச்சான் அவனை சமாதானப்படுத்துவதற்காக நான் சோதிட சாஸ்திரத்தை உபயோகப்படுத்தினேன் நீ பெரிய சக்கரவர்த்தியின் மருமகனாக போகிறாயப்பா இந்த அற்ப ஆசையெல்லாம் விட்டுவிடுன்னு சொன்னேன் அது முதல் இவன் என்னவெல்லாமோ ஆகாச கொட்டைகள் கட்ட ஆரம்பிச்சு விட்டான் ஜோசியின் கேட்கறதுக்கு அடிக்கடி வந்து என் பிராணனைய வாங்கி கொண்டிருக்கிறான் இப்போது தான் அவன் என்ன பத்தி பேசியதுன்னு அர்த்தம் புரியுது தத்தா ஓடக்காரர் யுத்தத்துக்கு போய்விட்டா நான் என்ன செய்வேன் நீ தான் என்னை காப்பாற்ற வேணும் என்று சொல்லி கிழவனுடைய கைய வள்ளி கெட்டியா பிடித்து கொண்டாள் அவளோட உடம்பு நடுங்கிற்று கிழவன் பைத்தியமே ஏன் இப்படி நடுங்குகிறா பொன்ன சண்டைக்கு போக மாட்டான் அவனை மகாராஜா அழைச்சுக்கிட்டு போக மாட்டார் என் குடும்பத்துக்கு நேர்ந்த பெரிய விபத்து மகாராஜாவுக்கு தெரியும் என் குளத்த வழக்க நீ ஒருத்தித்தான் இருக்கிறாய் என்றும் தெரியும் ஆகையால் தான் பொன்னனை சண்டைக்கு வேண்டாம் என்றார் நிச்சயமா அழைத்து போக மாட்டார் என்றான் அச்சமயம் பாசசலில் முரசடிக்கும் ஓசை கேட்டது பின்வருமாறு கூவும் குரலும் கேட்டது வெற்றி வேல் வீரவேல் யுத்தம் வருகுது யுத்தம் வருகுது சோழ தேசத்தின் மானத்தை காக்க யுத்தம் வருகுது படையில சேர்வதற்கு மீச முளைச்ச ஆண் பிள்ளைகள் எல்லாரும் வரலாம் நொண்டி குருடு சப்பானி ஒரு தாய்க்கு ஒரு புள்ள தவிர மற்றவர்கள் எல்லாம் வரலாம் உடம்புல சுத்த ரத்தம் ஓடுகிறவர்கள் எல்லாரும் வரலாம் வெற்றி வேல் வீரவேல் இதைத் தொடர்ந்து முரசின் சத்தம் ஊற திடும்படியாக எழுந்தது இந்த போர் முழக்கத்தை கேட்ட வள்ளியும் கிழவனும் தெருப்பக்கம் போனாங்க முரச யானையும் அதை சுற்றிய சில வீரர்களும் போய்க் கொண்டிருந்தார்கள் முரசும் முரசு அடித்தவனும் மறைக்குவோம் யானை மேலே இருந்தனர் இந்த ஊர்வலம் தெருக்கோடி போகும் வரையில பாட்டனும் பேத்தியும் கண்கொட்டாம பார்த்து நின்றார்கள் ஊர்வலம் தெருக்கோடியில திரும்பியதும் கிழவன் ஒரு பெருமூச்சு விட்டு விட்டு சொன்னான் வள்ளி உன்னை பொன்னனும் பகவானும் காப்பாற்றுவார்கள் இந்த யுத்தத்திலே சேர்ந்து வீர சொர்க்கம் அடைய என் குடும்பத்துல வேறு யாரும் இல்லை நான் தான் போகப் போகிறேன் என்றான் தெற்கு வானத்துல திடீர் என்று ஒரு நட்சத்திரம் நிலை பெயர்ந்தது ஒரு வினாடி நேரம் அது பளியர் என்று ஒளி வீசி பான வெளியில் அதிவேகமாக பிரயாணம் செய்தது அடுத்த வினாடி மாயமா மறைஞ்சது இத பார்த்த வள்ளிக்கு உடம்பு சிலித்தது அதே சமயத்தில் அந்த காட்சிய பொன்னனும் பார்த்து உடல் சிலித்தான் அப்போது அவன் ஒரே ஒரு ராஜ வீதிகளின் வழியா கொண்டிருந்தான் பௌர்ணமிக்கு இன்னும் நாலு தினங்கள் தான் இருந்தன சுக்கலபட்சத்து சந்திரன் பான வெளியில ராஜ ஹம்சத்தை போல சஞ்சரித்து வெள்ளி நிலவ பொழிந்து கொண்டிருந்தான் உறையூரின் மாட மாளிகைகளெல்லாம் அந்த வெண்ணிலவில ஒளியும் மோகனமும் பெற்று சொப்பன லோகம் போல காட்சியளித்தது ஓடம் வண்டியில் ஏறும் வண்டி ஓடத்தில் ஏறும் என்று சொல்வதுண்டல்லவா இந்த காலத்துல திருச்சிராப்பள்ளி பெரிய நகரமாகவும் உறையூர் சிற்றுயரமாக இருக்கிறது இந்த நாளில ஒரையூர்தான் தலைநகரம் திருச்சிராப்பள்ளி சிற்றூர் இரண்டு ஊர்களுக்கும் நடுவில் இடைவெளி இல்லாமல் கடைவீதிகளும் பல்வகை தொழில் செய்யும் மக்கள் வாழ்ந்த தெருக்களும் இருந்தன சிராப்பள்ளி மலையிலிருந்து மகாராஜா இறங்கி வந்து சேர்வதற்கு முன்னால பொன்ன அரண்மனை வாசலை அடைந்து விட விரும்பினான் மகாராஜா சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மலை உச்சியிலிருந்து இறங்கி வரும்போது வழியில நின்று இளவரசருக்கு என்னத்தை காட்டியிருப்பார் என்பது அவனுக்கு ஒருவாறு தெரிந்திருந்தது அங்கேதான் சோழ வம்சத்தின் அவமான சின்னங்கள் இருந்தன பார்த்திப மகாராஜாவின் தந்தை மகேந்திரவர்ம சக்கரவர்த்தியின் முன்னாள் வாளையும் வில்லையும் வைத்து அடிவணிந்து விதவிதமான இரத்தனங்களையும் ஆபரணங்களையும் காணிக்கையாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளும் காட்சி அங்கே சித்தரிக்கப்பட்டிருந்தது அது நினைக்கும் போதே பொன்னனுக்கு இரத்தம் கொதித்தது சோழ நாடு இந்த அவமானத்தை எத்தனை நாளைக்கு சகித்துக் கொண்டிருப்பது யுத்த களத்தில் பல்லவர்களின் இரத்தத்தை பெருக்கி அந்த அவமானத்தை தொடைத்துக் கொள்ள வேண்டாமா என்று எத்தனையோ முறை பொன்னன் சிந்தித்ததுண்டு அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் இப்போது ஏற்பட்டிருக்கும் போது தான் மட்டும் யுத்தத்துக்கு போகாமல் வீட்டில் முக்காளிட்டுக் கொண்டிருப்பதா இவ்விதம் யோசித்துக் கொண்டே பொன்னன் விரைவாக நடந்து சென்றான் தொடரும் வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நன்றி